ஒரு வண்ணமயமான பூந்தோட்டம் இருந்துச்சாம். அந்த பூந்தோட்டத்தில் நிறைய பூக்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் நிறைய படர்ந்து வளர்ந்துருந்துச்சாம். அந்த தோட்டமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சாம். அந்த தோட்டத்தில் நிறைய புறாக்கள், நிறைய பறவைகள்லாம் இருந்துச்சாம். அப்போது அந்த புறா கூட்டத்தில் இருந்த எல்லாரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். அவங்க தினமும் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்களாம். ஆனால் ஒரே ஒரு புறா மட்டும் எப்போவும் தான் தனிச்சு இருக்க தான் விரும்புகிறேன்னு சொல்லி தனியாக போய் ஒரு மரத்தில் உட்காந்துக்குமா. அவனுக்கு மற்றவங்களோட சேர்ந்து விளையாடவே பிடிக்காதாம். அவன் தான் தனியாக இருக்க விரும்புகிறதா தான் சொல்லுவானாம். செடி புதற்குள்ளே மாட்டிக்கிச்சான். அப்போது அந்த புறாக்கு என்ன செய்கிறதுனே தெரியலையாம். ரொம்ப தவிச்சு போச்சான். ரொம்ப எடுக்கிறதுக்காக, சிக்கல் எடுக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுச்சான். ஆனால் தன்னால் எடுக்கவே முடியலையாம். அப்புறம் அதை பார்த்த மற்ற புறாக்கள் எல்லாம் வந்து உதவி செஞ்சாங்களாம். தன்னுடைய நண்பனை எப்படியாவது வெளியில் கூப்பிடணுன்றதுக்காக எல்லாரும் தன்னோட வாயாலையும் காலாலையும் அந்த சிக்கலெல்லாம் விரித்து அவனோட நண்பனை விடுவிச்சாங்களாம். அதுக்கப்புறம் அந்த புறாக்கள் எல்லாம் சிறகடிச்சு அந்த பூந்தோட்டத்தில் சந்தோஷமாக இருந்தாங்களாம். இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? ஒப்புரவு ஒழுகு அப்படின்னு ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்கல்ல. உலகத்தில் இருக்க எல்லார் கூடயும் சேர்ந்து ஒத்துமையாக வாழணும்.